இன்றைக்கும் நாளைக்கும் மழையினுடைய தீவிரம் மிக மோசமான ஒரு நிலைமை எட்ட போகுது. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்கள்ல பதிவாக போகுது. ஏன்னா கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக எச்சரிக்கையாக இருக்கும்படியாக நம்ம ஏற்கனவே நேற்றைக்கே நம்ம ஒரு vaanilai arikkai நம்ம கொடுத்திருந்தோம். ஆகவே தொடர்ந்து இனி அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பு தொடர்ந்து நீடிக்க போகுது. தமிழக கடலோர மாவட்டங்கள் முழுவதும் கடுமையான பாதிப்புகளை சந்திக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு நாளும் மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக தான் இருக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் முழுமையாக கரையை கடக்கிற வரைக்கும் மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். புயல் வாய்ப்புகள், புயல் சின்னங்களை குறித்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். வங்கக்கடல்ல புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவு. ஆனால் அரபிக்கடல்ல இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் அப்படியே கரையை கடந்து, அதாவது தெற்கு ஆந்திரா பகுதிகள் இங்கெல்லாம் நல்ல மழை கொடுத்து அப்படியே அரபிக்கடல்ல ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி அது மேலும் வலுப்பெற்று புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்பும் அந்த பகுதிகள், அதாவது அரபிக்கடல் பகுதிகளில் ஒரு புயல் சின்னமாக எதிர்பார்க்கப்படுது. ஆனால் அங்கே புயல் உருவாகிறதுனால தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இருக்க போறதில்லை. ஆகவே நமக்கு இனிய வரும் நாட்கள் நவம்பர் மாதங்களில் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய புயல் தான் தமிழகத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடும். வரும் நாட்களில் புயல் வாய்ப்புகளை குறித்து நம்ம நிச்சயமாக சொல்கிறோம். தற்போதைய நிலவரப்படி மழையினுடைய தீவிரம் மிக கனமழை முதல் அதி கனமழை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நமக்கு வந்து கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் நெருங்க நெருங்க நமக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். நேற்று பெய்ததெல்லாம் ஒரு ஆரம்ப மழை தான். இன்றைக்கும் நாளைக்கும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கு. ஒரு தொடர் மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதுமாக எதிர்பார்க்க முடியும். ஆகவே நீங்க நண்பர்களே மறக்காம லைக் பட்டன் கொஞ்சம் கிளிக் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. வேகமா அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல மழை வாய்ப்பு மழை வாய்ப்புகளை குறித்து நம்ம தெரிந்து கொள்ள முடியும். நண்பர்கள், உறவினர்கள் மறக்காம தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். தமிழகத்தில் இன்று, நாளை மற்றும் நாளை மறுநாள் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக கொட்டி தீர்க்கும். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம் எங்க வந்து அதிக பாதிப்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதிக பாதிப்பு பொறுத்த வரைக்கும் தமிழக கடலோர மாவட்டங்களில் கடும் கனமழையானது மிக தீவிரமாக வாய்ப்பு. சில இடங்கள்ல மிக கனமழையானது கொட்டி தீர்க்கும். அப்ப தமிழக கடலோர மாவட்டங்கள்னா எல்லா பகுதியும் தான். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை, நாகை, தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டம், ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற கடலோர கடலொட்டி இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்களிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஏற்கனவே நம்ம கடந்த இரண்டு நாட்களாக நம்ம பார்த்தோம். நல்ல ஒரு தீவிரமான மழை பொழிவு தென் மாவட்டத்தை கூட மழை விட்டு வைக்கல. ஏன்னா அங்கேயுமே கூட கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக பதிவாச்சு. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் பார்த்தோம். ஆகவே இன்றைக்கும் நாளைக்கும் மழை தொடர்ந்து நீடிக்கும். வட சென்னை, தென் சென்னை பகுதிகள், அதே போல திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, பழவேற்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், அதைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்டத்திலும் வாலாஜாபாத், ஸ்ரீபெரும்புத்தூர், விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, மயிலம், அதைத் தொடர்ந்து திருக்கோயிலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், மடப்பட்டு உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் மிக கனமழை எச்சரிக்கை உண்டு. கடலூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கும். பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி, விருத்தாச்சலம், சேத்தியாத்தோப்பு, வடலூர், புவனகிரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம் உள்ளிட்ட இடங்களில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். ஓரிரு இடங்களில் மிக கனமழை கூட எதிர்பார்க்கலாம். ஆகவே கடலூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் மிக அதிகமாக இருக்கு. அடுத்ததாக மயிலாடுதுறை மாவட்டம் பொறுத்த வரைக்கும் கடலோர பகுதிகள், திருத்துறைப்பூண்டி, மயிலாடுதுறை இது போன்ற கடலோர கடலொட்டி இருக்கக்கூடிய இடங்கள், தரங்கம்பாடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், சீர்காழி உள்ளிட்ட இடங்களிலும் மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். அதே மாதிரி திருவாரூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஒரத்தநாடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட இடங்களிலும் கனமழை வெளுத்து வாங்கும். நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, நாகூர் உள்ளிட்ட இடங்களிலும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக பதிவாக வாய்ப்பு. இதெல்லாமே இந்த கடலோர பகுதிகளில் பலத்த மழை எச்சரிக்கை உண்டு. அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, பொன்னமராவதி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதுமாகவே பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் அதிகரிக்கும். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு பரவலாக கனமழை தொடர்ந்து நீடிக்க வாய்ப்பு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் மணப்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருச்சிராப்பள்ளி நகர பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்தவரை தீவிரம் அடையும். கடலோர பகுதியில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம், ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை இது போன்ற இடங்களிலும் கனமழையான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், நாசரேத்து, ஸ்ரீவைகுண்டம், காயல்பட்டினம், குறும்பூர், சாத்தான்குளம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலாக இடி மின்னலுடன் கூடிய கனமழை அதிகரிக்கும். திருநெல்வேலி மாவட்டத்தில் குறிப்பாக பல்வேறு பகுதிகளில் கனமழை எதிர்பார்க்கலாம். திருநெல்வேலி மாவட்டம் வள்ளியூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், சேரன் மகாதேவி, பாளையங்கோட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை அடுத்து வரக்கூடிய நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு நீடிப்பதற்கான வாய்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் கொளச்சலர், இரணியல், புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழையானது தொடர்ந்து எதிர்பார்க்க முடியும். ஆகவே இடைவிடாத மழை பொழிவு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து கடலோர மாவட்டங்களிலும் மிக மிக அதிகமான மழை பொழிவை கொடுக்கும். அதிக பாதிப்புகள் நிச்சயமாக இருக்கு. மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறதுனால பதினைந்து முதல் இருபது சென்டிமீட்டருக்கு மேலாக நல்ல ஒரு மழை தீவிரம் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். விடிய விடிய கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். நிறைய கடலோர பகுதிகளில் இரவு முழுவதும் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும். ஆகவே அதிக பாதிப்புகள் இருக்கக்கூடிய பகுதிகள் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதுல மிக கனமழைங்கிறது வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட மாவட்டங்கள்ல மிக கனமழையானது பெரும்பாலும் நமக்கு வந்து பதிவாக போகுது. ஆகவே ஒரு சில இடங்கள்ல மிக கனமழையும் பெரும்பாலும் மிதமானதிலிருந்து கனமழையாக வட தமிழக உள் மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களிலும் பரவலாக விட்டு விட்டு கனமழை பெய்யும். அதுதான் இப்போ நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, டெல்டாவினுடைய கடலோர கடலொட்டிய பகுதிகளில் அவ்வப்போது சில சமயங்களில் விட்டு விட்டு பரவலாக கனமழை வரை எதிர்பார்க்க முடியும். தமிழகத்தில் வருகிற வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் பகலில் நல்ல வெயில் எதிர்பார்க்க முடியும். கொஞ்சம் வெயில் வெயில் எப்போ வரும் அப்படிங்கிறது பலரும் கேட்டிருந்தீங்க, அதையும் நம்ம சொல்லிடுறோம். தமிழகத்தில் வருகிற வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மழையினுடைய தீவிரம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வியாழக்கிழமை வரைக்கும், வருகிற வியாழக்கிழமை வரைக்கும் தான் மழையினுடைய தீவிரம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதற்குள்ளே இந்த தாழ்வு பகுதி முழுமையாக கரையை கடந்துடும் என்று தான் எதிர்பார்க்கப்படுது. நாளையும் நாளை மறுநாள் தான் மழை இன்னும் ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதனால தான் நம்ம சொல்லியிருந்தோம், சென்னை மக்களே ரொம்ப உஷாராக இருங்க, மழை கிட்ட நெருங்கியாச்சு. தொடர்ந்து நேற்று நேற்றைய தினங்களிலும் இடி மின்னலுடன் கூடிய கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவானதை பார்த்தோம். இன்று மற்றும் நாளையும் அதிக மழை பொழிவு சென்னை உட்பட கடலோர பகுதிகள், அதில் குறிப்பாக இந்த நான்கு மாவட்டங்கள் தான் ரொம்ப ஆபத்தான நிலைமை அப்படின்னு நம்ம சொல்லியாகணும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்கள் தான் மிக கடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் மிக தீவிரமாக பதிவாக போகுது. ஆகவே ரொம்ப அலர்ட்டாக இருக்கணும். குறிப்பாக கடலோர பகுதிகள் தான் அதிக பாதிப்புகள். தொடர்ந்து நமக்கு அடுத்த மாதம் நவம்பர் முதல் வாரத்திலும் நமக்கு வங்கக்கடல் பகுதிகளில் தாழ்வு பகுதி உருவாகி புயல் சின்னமாக மாறுவதற்கான வாய்ப்புள்ளது. அதை குறித்து நம்ம இனி அடுத்து வரும் நாட்களில் சொல்றோம். தற்போதைய நிலவரப்படி வங்கக்கடல்ல புயல் உருவாகாமல் அரபிக்கடல்ல புயல் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்கப்பட்டு வருது. நண்பர்களே, நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.